அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று இதை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆமோஸ் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டுல வாசிக்கும் பொழுது இங்கு தாவீதின் கூடாரம் என்கிற ஒரு வார்த்தை வருகிறது. தாவீதின் கூடாரத்தை கர்த்தர் மறுப மறுபடியுமாக ஸ்தாபிப்பார். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியுமாக கர்த்தர் எடுப்பித்து அதை முந்தின நிலைமையில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்துவார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் தாவீதின் கூடாரம் என்கிற தலைப்போடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து விரும்புகிறேன். விழுந்து போன தாவீதின் கூடாரம், அது எழுந்து நிற்கக்கூடிய கூடாரம் அல்ல. விழுந்து போன தாவீதின் கூடாரம், ஆசீர்வாதம் விழுந்து விட்டது, நன்மைகள் பறிபோய் விட்டது, செழிப்புகள் தூரமாய் விலகி போயிற்று. இப்பொழுது தாவீதின் கூடாரம் அது விழுந்து கிடக்கிறது. மறுபடியுமாய் கர்த்தர் அதை எடுக்க ஆவலாக இருக்கிறார். ஆமோஸ் இறைவாக்கினர் நம்மோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னா, அதை மறுபடியுமாக கர்த்தர் எடுப்பிப்பார், அது முந்தைய நிலைமைக்கு நேராக மறுபடியுமாக கொண்டு வருவார். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, நம்முடைய ஆசீர்வாதங்கள், நம்முடைய நன்மைகள் அது விழுந்து போய் விழுந்து போயிருக்கலாம். ஆனால் மறுபடியுமாய் கர்த்தர் அதை கட்டுகிறார். மறுபடியுமாய் கர்த்தர் ஸ்தோத்திரம் அதை சீர்படுத்துகிறார். சீர்படுத்தி அதில் எதெல்லாம் பழுதாக இருந்ததோ, எதெல்லாம் அதில் ரிப்பேராக இருந்ததோ அந்த ரிப்பேரை சரி சரி செய்து அதை மறுபடியுமாய் முந்தைய நிலைமைக்கு கர்த்தர் கொண்டு வருகிறார். தாவீதின் கூடாரத்தில் ஒரு காலத்துல ஆசீர்வாதம் தங்கியிருந்தது. தாவீதின் கூடாரத்தில் ஒரு காலத்துல செழிப்பு தங்கியிருந்தது. தாவீதின் கூடாரத்தில் ஒரு காலத்துல மகிமை தங்கியிருந்தது. தாவீதின் கூடாரத்துல துதி தங்கியிருந்தது. இப்பொழுது தாவீதின் கூடாரம் பின்வாங்கி போனது. தாவீதுடைய கூடாரம் தாவீதுக்கு அப்புறம் தாவீதுடைய மகன் சாலமோன் நாட்கள்ல சில பின்மாற்றம், ரெகொபெயாம் நாட்கள்ல பார்க்கும் பொழுது, தாவீதுடைய பேர பேரனுடைய காலங்களில் பார்க்கும் பொழுது அது மகா பின்மாற்றத்துக்குள்ளாக சென்றதை பார்க்கிறோம். இப்பொழுது தாவீதின் கூடாரம் ஒரு பரிதாபமான நிலைமைக்குள்ளாக வந்துவிட்டது. ஸ்தோத்திரம். சகலத்தையும் சகல தேசத்தையும் ஆண்டு கொண்டிருந்த அந்த தாவீதின் கூடாரம், மகிழ்ச்சி என்கிற தாவீதின் கூடாரம் இப்போது விழுந்து போய்விட்டதை பார்க்கிறோம். ஆனால் வசனம் வார்த்தை சொல்கிறது, ஆமோஸ் இறைவாக்கினர் மூலமாய் கர்த்தர் நம்மோடு பேசுகிறார் என்னவென்றால், மறுபடியுமாய் தாவீதின் கூடாரத்தை முன்பு எப்படி இருந்ததோ அதை போல ஸ்தாபிப்பேன், முன்பு எப்படி இருந்ததோ அதை போல நிலை நிறுத்துவேன் என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த நாள்ல உங்க வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை தாவீதின் கூடாரத்தை போல விழுந்து கிடக்கலாம். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் தாவீதின் கூடாரத்தை போல விழுந்து கிடக்கலாம். ஸ்தோத்திரம். உங்களுடைய உங்களுடைய ஆசீர்வாதங்கள் கானானுக்கு நேராக இருக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், கானானுக்குள் வைக்க வைக்க இருக்க வேண்டிய மையமாக இருக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் வனாந்தரம் போல, ஸ்தோத்திரம் வனாந்தரம் போல அல்லது போக்கடம் இல்லாத போல இருக்கலாம். ஆனால் மறுபடியுமாக கர்த்தர் சொல்லுகிறார், அந்நாளிலே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் எடுப்பி எடுப்பிப்பேன். அதுல பழுதாய் போனதை என்ன செய்யறாருன்னா ரிப்பேர் பார்க்கிறாரு, சீர்படுத்துகிறார். இப்போ முந்தைய நிலைமை அந்த தாவீதுடைய ஆசீர்வாதத்தை மறுபடியுமாக அவருடைய சந்ததிக்கு கடத்துகிறார். இந்த நாள்ல நீங்களும் நானும் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம். இயேசு தாவீதின் குமாரன் எண்ணப்பட்டார். தாவீதுடைய ஆசீர்வாதங்கள் கிறிஸ்து மூலமாக வருகிறது. இப்பொழுது கிறிஸ்துவின் மூலமாக தாவீதின் ஆசீர்வாதங்கள் மறுபடியுமாய் தாவீதின் குமாரன் என்று இயேசு அவருடைய அவரை அழைக்கும் பொழுது தாவீதின் குமாரன் என்று அழைக்கப்பட்டார். இப்போ தாவீதுடைய ஆசீர்வாதம் மறுபடியும் இயேசு இயேசுவின் மேல வந்து இறங்குறது. இப்பொழுது இயேசுவின் மூலமாக அதே ஆசீர்வாதம் மறுபடியுமாய் தாவீதின் ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகுகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். இப்ப தாவீதின் கூடாரத்தில் ஒரு காலம் துதி இருந்தது. தாவீதின் கூடாரத்தில் ஒரு காலத்தில் ஆராதனை இருந்தது, ஐஸ்வர்யங்கள் இருந்தது, நன்மைகள் இருந்தது. இப்பொழுது தாவீதின் கூடாரம் வெறுமையாக்கப்பட்டது. சில நேரம் நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்று வரும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு நிறைவேறவில்லை என்று வரும் பொழுது நம்முடைய கூடாரம் பின்வாங்க போகிற பின்வாங்குகிறது. நம்முடைய ஆவிக்குரிய அந்த காரியங்கள் பின்வாங்கப்படுகிறது. இப்பொழுது தாவீதின் கூடாரத்திலே மகிமை காணப்படவில்லை. ஒரு காலத்தில் தாவீதின் கூடாரம் ஜெயமாக இருந்தது. இப்பொழுது தாவீதின் கூடாரத்துக்கும் ஜெயத்துக்கும் ஒரு மகா பெரிய இடைவெளி தூரம் உண்டாயிற்று. இப்பொழுது மறுபடியுமே கர்த்தர் சொல்லுகிறார், தாவீதின் கூடாரத்தை மறுபடியுமாக நான் எழுப்பிப்பேன். இந்த நாளில் இறை வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது என்னவென்றால், மறுபடியுமாக ஏ மறுபடியுமாக நீங்கள் விழுந்து கிடந்த அந்த இடத்துல அப்படியே இருக்க போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. வெக்கம் வர்ற மாதிரி தெரியும், வெக்கம் மூடுவது போல தெரியும். ஆனால் என் ஜனங்கள், என்னை ஆராதிக்கிற ஜனங்கள், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. அவருடைய முகம் பிரகாசிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது, பைபிள் சொல்லுது. எனவே மறுபடியும் வாக்குத்தத்தங்கள் செயலிழந்து போய்விட்டது, அவருடைய வார்த்தை எனக்கு உண்டாகாமல் போய்விட்டது, அவருடைய அற்புதங்கள் எனக்கு கிடைக்கவில்லை என்று ஒருவேளை சோர்ந்திருக்கக்கூடிய அருமையான சகோதரனை, அருமையான சகோதரியை, மறுபடியுமாய் கர்த்தர் இந்த காலை வேளையில, இந்த நாளில் உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை, உன்னுடைய கூடாரத்தை தட்டி எழுப்புகிறார். ஒரு பக்கம் பைபிள்ல பார்க்கும் பொழுது இந்த கூடாரத்தை விட்டு அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார், பேதுரு சொல்றார். இந்த கூடாரம் என்பது நம்முடைய சரீரத்தை கொடுக்கிறது, சரீரத்தை குறிக்கிறது. இப்ப விழுந்து போன கூடாரம் என்பது ஆவிக்குரிய வாழ்க்கை மாத்திரமல்ல, ஆரோக்கியம் விழுந்து போய்விட்டது, சரீரத்தில் நன்மை விழுந்து போய்விட்டது. நீங்களே தேவனுடைய தேவன் தங்கக்கூடிய ஆலயமாக இருக்குன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்ப தேவன் தங்கக்கூடிய ஆலயம் என்பது நம்ம புதிய ஏற்பாடு படி ஆலயம், சர்ச்சை என்பது, சபை என்பது நான், நீங்களும் நானும் திருச்சபை. அதே போலத்தான் கூடாரம் என்பது புதிய ஏற்பாடில நாம் தான் கூடாரமாக இருக்கிறோம். புதிய ஏற்பாடுல உங்களுடைய சரீரம் தான் கூடாரமாக இருக்கிறது. இந்த கூடாரத்துக்குள்ளதான் ஆவியான தேவன் தங்கியிருக்கிறார். உங்க கூடாரத்துக்குள்ளாதான் ஆவி ஆத்மா உள்ள இருக்குது. இப்ப இந்த கூடாரம், ஏ ஸ்தோத்திரம், இந்த பூமிக்குரிய கூடாரமா கூடாரம் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். பூமி கூடு பூமிக்குரிய கூடாரம். இப்ப நம்ம கூடாரத்துக்குள்ளாக சரீரத்துக்குள்ளாக குடியிருக்கிறோம். எப்படி தாவீதின் கூடாரம் ஆசீர்வாதத்தை இழந்து போனதோ, சில நேரம் நம்முடைய கூடாரம், அற்புதத்தை எதிர்பார்த்துக்கக்கூடிய கூடாரம் சோர்ந்து போய் கிடக்கிறது. அதிசயத்தை எதிர்பார்க்கக்கூடிய கூடாரம், ஸ்தோத்திரம், நன்மையால் நிரப்பப்பட வேண்டிய கூடாரம் அது வெறுமையாக்கப்பட்டிருக்கிறது, ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறது, நன்மைகள் பெறாமல் இருக்கிறது. ஆனால் இந்த கூடாரத்தை கர்த்தர் அப்படியே விட மாட்டாரு, மறுபடியுமாக எழும்ப பண்ணுவார் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம் ஆமென் சொல்லலாமே. விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும் என்று சொன்னாரே, விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் பாக்கியவதி என்று சொன்னாரே. ஒருவேளை எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது நாம விசுவாசிக்கலாம். ஆனால் எல்லாமே எதிராக நடக்கும் பொழுதுதான் நாம் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இப்பொழுது தாவீதின் கூடாரம் விழுந்து போய்விட்டது. விழுந்து போன கூடாரம், அது மாத்திரமல்ல பழுதாய் போன கூடாரம், அதை மறுபடியுமாய் ஸ்தாபிக்கிறார். அதுல அது வாசிக்கிறேன், நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி. உன் வாழ்க்கையில் எதெல்லாம் பழுதாய் போயிருக்கிறதோ, நம்முடைய ஊழியத்தில் எதெல்லாம் பழுதாய் போயிருக்கிறதோ, நம்முடைய காரியத்தில் நம்ம சந்ததியில் எது எதெல்லாம் பழுதாய் இருக்கிறதோ அதை மறுபடியுமாய் சீர்படுத்துகிறார். இந்த நாளில் உங்களை சீர்படுத்துகிறார் பிரதர். இந்த நாளில் கர்த்தர் உங்களை சீர்படுத்தும்படி விட்டு கொடுங்கள், ஒப்பு கொடுங்கள். நம்ம கூடாரத்தை விசாலமாக்கும்படி முயற்சி எடுக்கிறோம். ஆனால் சில நேரம் கூடாரம் விழுந்து கிடக்கும் பொழுது அதில் விசாலமாக்க முடியாது. கூடாரம் எழுந்து நிற்கும் பொழுதுதான் அது நமக்கு நிழல் தருகிறது. கூடாரம் நமக்கு தலைக்கு மேல் இருக்கும் பொழுதுதான் அது பாதுகாப்பாக இருக்கிறது. கூடாரம் விழுந்து கிடக்கும் பொழுது அது ஒன்றுக்கும் உதவாமல் போகிறது. இப்பொழுது கூடாரத்தை ஏற்கனவே ஏசாயா புத்தகத்தில் வாசிக்கும் பொழுது ஏசாயா தீர்க்கன் மூலமாய் கர்த்தர் சொல்றாரு, நீ வலது புறத்து இடது புறத்து இடம் கொண்டு பெருக வேண்டும், உன் கூடாரத்தை விசாலமாக்க சொன்னார். விசாலமாக்க வேண்டிய நாம், விசாலத்துக்கு நேராக போக வேண்டிய நாம் இப்பொழுது ஒரு தாவீதின் கூடாரத்தை போல விழுந்து கிடக்கிறோம். தாவீதின் கூடாரத்தை போல விழுந்து கிடக்கிறோம். தாவீதின் கூடாரத்துக்குள்ள என்ன இருந்துச்சு அப்படின்னா மகிமை இருந்தது, தேவனுடைய வார்த்தை அங்கு தங்கி இருந்தது, தேவனுடைய வசனம் அங்கு இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் அந்த தாவீதின் கூடாரத்தில் வாசம் பண்ணினார். ஆசாரிப்பு கூடாரத்தில் வாசம் பண்ணின அதே இறைவன் யெகோவா தேவன் இப்பொழுது தாவீதின் கூடாரத்தில் வாசம் பண்ணினார். ஆனால் தாவீதுக்கு அப்புறம் துதி எழும்பவில்லை. தாவீதுக்கு அப்புறம் அவங்க சந்ததி பின்வாங்கி போனபடினால அந்த கூடாரம் விழுந்து போய் விட்டதை பார்க்கிறோம். இந்த நாள்ல மறுபடியும் துதி என்கிற அந்த உங்கள் கூடாரத்துக்குள்ள துதி உண்டாகட்டும். துதி என்பது ஸ்தோத்திரம், ஆண்டவர் நல்லவர், கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கர்த்தர் கர்த்தருடைய பருவத்தில் பார்த்து கொள்ளப்படும். தீமைகள் வருவதை போல இருந்தாலும் கர்த்தர் ஏதோ ஒரு காரியத்தில் அதிசயம் பண்ணி தீமையை வரவிடாமல் பாதுகாப்பார் என்பதுதான் அது துதியாக இருக்கிறது. எனவே துதிக்க துதிக்கும் பொழுது அது தாவீதின் கூடாரமாக எண்ணப்படும். பிரியமானவர்களே, இப்பொழுது சொல்லும் பொழுது அந்த நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரம், உங்களுடைய ஆரோக்கியம் விழுந்து போய் கிடக்கலாம், உங்களுடைய நன்மைகள் விழுந்து போய் கிடக்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் விழுந்து போய் கிடக்கலாம். அதை மறுபடியுமாய் கர்த்தர் இந்த காலை வேளையில அதை மறுபடியுமாய் எடுப்பித்து அதை மறுபடியும் என்ன செய்யறாரு? சீர்படுத்துகிறார். ஆமா, சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல மறுபடியும் ரிட்டன், அந்த ரிட்டன் குளோரியை கொண்டு வர்றார். பூர்வ நாட்கள் இருந்த அந்த மகிமையை, பூர்வ நாட்களில் இருந்த ஆசீர்வாதத்தை, பூர்வ நாட்களில் இருந்தக்கூடிய ஐஸ்வர்யத்தை, பூர்வ நாட்களில் இருந்தக்கூடிய ஹெல்த்தை வெல்த்தை மறுபடியுமாக கர்த்தர் கொண்டு வருகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ் வளர்ச்சியாக இருந்தது இப்போது வீழ்ச்சியாக இருக்கிறது. என் வாழ்க்கை ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நல்ல உச்சகட்டத்தோடு போய் கொண்டிருந்தேன். ஜெப வாழ்க்கையில் உச்சகட்டத்தோடு போய் கொண்டிருந்தேன். வேத வாசிப்பு புத்தகம் புத்தகமாய் வாசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு நல்ல குரோத்தில் போய் கொண்டிருந்தேன். ஆனால் எதிர்பாராத புயலால், எதிர்பாராத காரியங்களால், எதிர்பாராத பிரச்சனைகளால் இப்பொழுது என்னுடைய கூடாரம், ஆசீர்வாதம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய கூடாரம், ஆவிக்குரிய வளர்ச்சியாக இருக்க வேண்டிய கூடாரம் விழுந்து போய் கிடக்கிறது என்று நீங்கள் ஒருவேளை எண்ணிக்கொண்டிருந்தால் மறுபடியுமாய் கர்த்தர் உங்களை உங்களோடு பேசுகிறார். உங்களுக்கான வார்த்தை இது, இது உங்களுக்கான நாள் இது. என்னவென்றால் மறுபடியுமாக நீங்கள் எழுந்திருக்க முடியும், மறுபடியுமா எழுந்திருக்க முடியும். கர்த்தர் அதை என்ன செய்கிறார்? மறுபடியும் கட்ட விரும்புகிறார். சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுவதுடைய பிரயாசம் விருதா. கர்த்தர் வீட்டை கட்டுகிறவர், கர்த்தர் குடும்பத்தை கட்டுகிறவர். சத்துரு தாவீதின் கூடாரமாய் இருந்த நம்முடைய சபையை, தாவீதின் கூடாரமாய் இருந்த நம்முடைய ஆசீர்வாதத்தை, தாவீதின் கூடாரமாய் இருந்த நம்முடைய தொழிலை பல நேரம் சத்துருக்கள் இடித்துக் கொண்டே இருப்பார்கள். சத்துரு இடித்துக் கொண்டே இருப்பான். நம்முடைய குடும்பம் நம் நம்முடைய குடும்பம் நம்முடைய குடும்பம் தாவீது கூடாரத்தை போல இருந்தது. இப்பொழுது குடும்பத்தை சிதறடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகிறது. அந்த சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. ஆனால் கர்த்தர் மறுபடியுமாய் கட்டுகிறார். நம்மளா கட்ட விரும்புகிறோம், சில நேரம் நம்மளா கூட்டி அமைக்க விரும்புகிறோம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்குதான் விடுதலை உண்டு. கர்த்தருடைய ஆவியானவர் தான் ஒரு மனமாய், அந்த ஒரே மனமாய் அவர் சேர்க்க விரும்புகிறார். இப்பொழுது சங்கீதம் நூத்தி இருபத்தி ஏழு ஒன்னு சொல்லும் பொழுது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில், இப்பொழுது கர்த்தர் கட்டுகிறவர் என்று நாம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் மறுபடியுமாய் தாவீதின் கூடாரத்தை எடுப்பிப்பேன் சொன்னவரே தாவீதின் கூடாரத்தை மறுபடியுமாய் ஸ்தோத்திரம் எடுப்பார். அதே கர்த்தர் மறுபடியுமாய் தாவீதின் கூடாரத்தை எடுத்து எடுத்து கட்டுவேன் என்று வாக்கு பண்ணாரே, அதே கர்த்தர் இந்த நாள் என் தொழிலை கட்டுவார், என் குடும்பத்தை கட்டுவார், என் ஊழியத்தை கட்டுவார் என்று விசுவாசிக்கும் பொழுது அவர் கட்டுவார் சார். பிசாசு இடித்ததை மறுபடியுமாய் கட்டுவார். பிசாசு செங்கல் செங்கலாய் இடித்ததை, சத்துரு செங்கல் செங்கலாய் என் ஆசீர்வாதத்தை இடித்ததை, என்னுடைய தொழிலை இடித்ததை இப்பொழுது மறுபடியுமாக சத்துரு எதெல்லாம் லேயர் லேயரா பிச்சு போட்டானோ மறுபடியுமாய் கர்த்தர் அதை சரியாக மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் கட்ட ஆயத்தமுள்ளவராய் இருக்கிறார். எனவே உற்சாகமாக இருங்க, விசுவாசிங்க, கர்த்தர் அற்புதம் செய்வார். அதை வாசிக்கும் பொழுது மீகா புத்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டுல சொல்லும் பொழுது, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் வீழ் நான் வீழ்ந்தாலும் மறுபடியுமா எழுந்திருப்பேன். ஆமா, கர்த்தர் சொல்றாரு மீகா புத்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டுல சொல்லும் பொழுது, என் சத்துருவே பல இடத்துல என் தேவனே என் தேவனேன்னு சொல்லி தாவீது சொல்லி துதிக்கிறத பார்க்கிறோம். அதே போல சத்துருக்கு சொல்லும் பொழுது என் சத்துருவே நீ என்ன நீ என்ன செய்யாத, எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே, நான் வீழ்ந்தாலும் எழுந்திருப்பேன். இந்த நாள்ல உங்களை மறுபடியுமாய் கட்டு கட்டு கட்டுவிக்கக்கூடிய கர்த்தர், மறுபடியுமாய் ஸ்தாபிக்கக்கூடிய கர்த்தர், மறுபடியுமாய் உங்களுடைய எதெல்லாம் ரிப்பேராக கிடக்குதோ, தொழிலில் எப்போ ரிப்பேராக கிடக்குதோ அந்த காரியத்தில் கர்த்தர் ஐடியா கொடுத்து, ஊழியத்தில் ஐடியா கொடுத்து, குடும்பத்தில் ஐடியா கொடுத்து மறுபடியும் அதை சீர்படுத்தி அதை முந்தைய நிலைமைக்கு மறுபடியும் பில்டு பண்றார். முந்தைய நிலைமைக்கு நேராக மறுபடியுமா என்ன செய்யறாருன்னா அவர் கட்டுகிறத என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே மீகா புத்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டுல சொல்லும் பொழுது, சத்துருவே சந்தோஷப்படாத. இந்த நாள்ல இடிந்து போன தாவீதின் கூடாரத்தை நினைத்து சத்துருக்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார்கள். தாவீது பல தேசங்களை ஆண்டு கொண்டிருந்தார். தாவீதுக்கு அப்புறம் ஒரு இன்னொரு நாற்பது ஆண்டுகள் தேசம் சமாதானமாக இருந்தது, யுத்தம் இல்லாமல் இருந்தது. சாலோமோன் நாட்கள்ல சமாதானம் இல்லாமல் இருந்தது. சாலோமோனுடைய கடைசி நாட்கள் சில பின்மாற்றங்கள் உண்டானதை பார்க்கிறோம். அந்த பின்மாற்றங்கள்னால மறுபடியும் தாவீதின் கூடாரம் ஆட்டம் காண ஆரம்பித்தது. தாவீதின் கூடிய கூடாரம் நன்மையை, அந்த நன்மை இழக்க ஆரம்பித்தது. தாவீதின் கூடாரம் கொஞ்சம் சேர்க்க ஆரம்பிச்சிச்சு. இப்ப தாவீதுடைய பேரன் வரும் பொழுது, ரெகேபியாம் வரும் பொழுது தாவீதின் கூடாரம் முற்றிலுமாக விழுந்து போனது. இப்ப ரெகேபியா நாட்கள் துதி இல்லை, உபவாசம் இல்லை, ஜெபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, உடைய வார்த்தை இல்லை, ஆண்டவர் தேடக்கூடிய இருதயம் இல்லை. இப்ப மறுபடியும் அந்த இருதயம் வரும் பொழுது அந்த கூடாரம் எழுந்து நிற்கும். அது மறுபடியும் ஆக இப்பொழுது விழுந்து விழுந்து போன தாவீதின் கூடாரம் அதை யாரு நிப்பாட்டுறாருன்னா ஆண்டவர் இயேசு வரும் பொழுது மறுபடியும் துதி உண்டாகிறது, மறுபடியும் ஒரு விடுதலை உண்டாகிறது. இப்பொழுது ஜனங்கள் தாவீதின் குமாரனே ஓசன்னா என்று சொல்லி இயேசுவின் வருகை, எருசலேமுக்குள்ளாக இயேசு வரும் பொழுது தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். மறுபடியும் இப்பொழுது தாவீதின் கூடாரம் எடுப்பித்து கட்டப்பட்ட கட்ட கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, கட்டப்பட்டுச்சு. இந்த நாளில் உன் வாழ்க்கை இப்ப கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆமா, கட்டப்பட்டிருக்கு. அது விழுந்து போச்சு விழுந்து போச்சுன்னு சொல்லி விழுந்ததை பேச வேண்டாம். மறுபடியும் கர்த்தர் பில்டப் பண்ணுவார். அதை அந்த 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 காரியத்தை மறுபடியும் எடுக்கக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட இருக்கு. அவர் தான் சகலத்தையும் படைத்தவர், உண்டாக்கினவர். இப்பொழுது தாவீதின் கூடாரத்தை போல் நம்முடைய வாழ்க்கை சில நேரம் ஊழியங்கள் சில காரியங்கள் ஒரு மோசமான சூழ்நிலைக்குள்ளாக சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் இறைவாக்கு மூலமாக ஆமோஸ் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டு வசனம், இறைவாக்கு மூலமாக ஆமோஸ் இறைவாக்கினர் மூலமாக ஆண்டவர் தெளிவாக சொன்ன வார்த்தை வசனம் என்றவனால், அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரம், அந்நாள் என்பது இந்த நாளை குறிக்கிறது. நீங்கள் என்றைக்கு ஆண்டவரோடு மறுபடியும் ஒப்புரவாகிறீர்களோ, மறுபடியும் அந்த மகிமைக்குள்ளாக நான் பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, அப்பொழுது அந்த நாள் இந்த நாளாக கருதப்படும். ஆமே. எனவே தாவீது சொல்லும் பொழுது உம்முடைய கூடாரத்தில் ஆராய்ச்சி செய்ய விரும்புகிறேன். ஒன்றே நான் கேட்டேன், அதையே நான் நாடுவேன்.
இப்படி ஆலயத்தில் அந்த கூடாரத்தில் நான் அந்த அந்த அதை ஆராய்ச்சி செய்யும்படியாக, இப்படி மகிமையை ஆராய்ச்சி செய்யும்படியாக அந்த கூடாரத்தில் இருப்பேன்னு சொன்னாரே. அந்த கூடாரத்தில் தங்கி இருக்கும் பொழுது தாவீதுடைய தாவீது ஒரு புதிய வல்லமையும் புதிய கிருபையும் என்ன செய்தாரு, பெற்றுக்கொண்டார். ஆமா, யாக்கோபை குறித்து சொல்லும் பொழுது யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாக இருந்தார். அவங்க அண்ணன் ஏசா பார்க்கும் பொழுது ஏசா அந்த காட்டு சஞ்சாரி, மனசஞ்சாரி, காட்டில் வேட்டையாடி கொண்டிருக்கிறவரை பார்க்கிறோம். யாக்கோபுடைய ரெண்டு பிள்ளைகள்ல, சரி ஈசாக்குடைய ரெண்டு பிள்ளைகள்ல சொல்லும் பொழுது ஏசா ஒரு காட்டுவாசியா இருந்தார், ஒரு காட்டு மனிதனாக இருந்தார். ஆனால் யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாக இருந்தார். கூடாரத்தில் வாசம் பண்றதுதான் தேவன் என்ன செய்யாரு, விரும்புகிறார். கூடாரம் என்பது வீட்டில் தங்கி இருப்பது, கூடாரம் என்பது ஆலயமாகிய வீட்டில் தங்கி இருப்பது, தேவனுடைய சமூகத்தில் தங்கி இருப்பது தான் அந்த கூடாரம். இப்ப அந்த கூடாரம் மறுபடியுமாக எடுப்பு நீ எடுப்புக்கப்படும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் உங்களுக்கு தான் தீர்க்கதரிசனமா பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்நாளை விழுந்து போன தாவீதின் கூடாரம், விழுந்து போன நன்மை. ஆமா, எதெல்லாம் உங்களை இந்த நாளில் பயமுறுத்தி கொண்டிருக்கிறதோ அந்த பயத்திலிருந்து கர்த்தர் இந்த நாளில் என்ன செய்யாரு, விடுவிக்கிறார், விடுதலை தருகிறார். இன்னும் வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியா புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாலுல சொல்லும் பொழுது, எரேமியா புத்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் நாலுல சொல்லும் பொழுது, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். கர்த்தர் சொல்றாரு, கட்டப்படுவாய், கட்டுவேன். ஆமா, கட்டுவேன். அப்பனா சத்துரு இடித்து தள்ளியிருக்கான்னு அர்த்தம். ஆமா, இடித்து தள்ளினதை மறுபடியும் கட்டுவேன், நீ கட்டப்படுவாய். இந்த நாள்ல உங்களுடைய தொழில் கட்டப்படும், உங்களுடைய ஊழியங்கள் கட்டப்படும், உங்களுடைய குடும்பங்கள் கட்டப்படும். எதெல்லாம் விழுந்து கிடக்கிறதோ மறுபடியும் ஸ்தாபிக்கப்படும், கட்டப்படும். உங்களுடைய ஆரோக்கியம் கட்டப்படும், உங்களுடைய நன்மைகள் கட்டப்படும். ஸ்தோத்திரம். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிரேக் துரு அது கட்டப்படும், அது கட்டப்படும். ஆமா, டேர்னிங் பாயிண்ட் உண்டாகும். எதெல்லாம் இடிந்து போய் கிடக்கிறது என்று நினைத்தீர்களோ, பிள்ளையுடைய வாழ்வு, பிள்ளையுடைய திருமண காரியங்கள், பிள்ளையுடைய மேற்படிப்பு காரியங்கள் எதெல்லாம் இடிந்து போறது போல சிந்தித்தீர்களோ அது மறுபடியுமாய் கட்டப்படும். அதை கட்டுவேன் கர்த்தர் சொல்ற. இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே மறுபடியும் உன்னை கட்டுவேன், நீ கட்டப்படுவாய். மறுபடியும் நீ மேல வாத்தியத்தோடும் ஆடல் பாடல் ஆடல் பாடல் செய்கிற கூட்டத்தோடு என்ன செய், களிப்புள்ள கூட்டத்தோடு என்ன செய்வாய், புறப்படுவாய்ங்கிறார். மறுபடியும் மேலதாளத்தோடு, மறுபடியும் ஆசீர்வாதத்தோடு, மறுபடியும் புலம்பல் அல்ல, இப்ப சங்கீத பாடலோடு. ஆமா, புலம்பலோடு அல்ல, ஒரு விரக்தியோடு அல்ல, விரக்தியின் பாடலோடு அல்ல, இப்பொழுது ஆரோக்கிய பாடல், தேவனை துதிக்கக்கூடிய பாடல், அவரை நன்மையை மாத்திரம் பேசக்கூடிய பாடல், எதிர்மறையான பாடல் அல்ல, ஒன்றும் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புலம்பல் பாடல் அல்ல, எனக்கு மட்டும்தான் நடக்குதுன்னு சொல்லக்கூடிய பாடல் அல்ல, எனக்கு தான் இது நேருதுன்னு சொல்லக்கூடியது அல்ல, இல்லை அப்படிப்பட்ட பாடல் அல்ல. சர்வ வல்லமுள்ள தேவன் அற்புதங்களை செய்வார். யெகோவா ஈரே அவருடைய பருவத்தில் பார்த்துக் கொள்ளப்படும், நிச்சயம் என்னை கட்டுவார் சொல்லக்கூடிய பாடல். அந்த பாடலோடு மறுபடியும் நீ புறப்படுவாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா புத்தகத்தில் வாசித்த முப்பத்தி ஒன்று நாலுல சொல்லும் பொழுது, இஸ்ரவேல் என்னும் கன்னிகையே, நம்மளாம் கன்னிகை, ஆமா, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகை, அப்படி வருகைக்கு காத்திருக்கக்கூடிய கன்னிகை சபை, திருச்சபை கன்னிகைக்கு அடையாளமாக இருக்கிறது. இப்பொழுது பவுல் சொல்லும்போது கற்புள்ள கன்னிகையாக இருக்க வேண்டும். ஏன்னா கிறிஸ்துவின் வருகை ஆ வருகைக்கு நீங்கள் ஆயத்தப்புள்ள க கன்னிகையாக இருக்க வேண்டும். இப்பொழுது இஸ்ரவேலின் கன்னிகையே மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இந்த நாளில் மறுபடியுமா கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை கட்டுகிறார், கட்டுகிறார். திருப்ப திரும்ப சில பேருக்கு ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறார். திரும்ப திரும்ப சொல்லுகிறார், ஆமா நீ கட்டப்படுவாய். மறுபடியும் மறுபடியும் ஆமோஸ் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னிரெண்டுக்கு நேராக மறுபடியும் வாசிக்க விரும்புகிறேன். அந்த நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை நான் திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதன் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்கள் இருந்தது போல் அதை ஸ்தாபிப்பேன். மறுபடியும் இந்த பூர்வ நாட்கள் எது இருந்துச்சோ அந்த கலர்ஃபுல் இருந்துச்சுல, அந்த கலர்ஃபுல் லைஃப், அந்த பூர்வ நாளுக்குள்ளே அந்த ஹெல்த்தான லைஃப், பூர்வ நாட்களுக்குரிய அந்த நன்மைங்கிற ஆசீர்வாதம், அதுக்கு நேராக மறுபடியும் அதை கொண்டு வர்றார் கர்த்தர். அவர் கர்த்தர் இடிக்கிறவர் அல்ல, பிசாசு இடித்ததை, ஒருவேளை நாம் இடித்ததை, ஒருவேளை ஏதோ சொந்த பந்தம் இடித்ததை மறுபடியுமாய் அவர் கட்டுகிறவர். கர்த்தர் இடிக்கிறவர் அல்ல, கர்த்தர் கட்டுகிறவர். கர்த்தர் விழ தள்ளுகிறவர் அல்ல, விழுந்தவர்களை தூக்கி விடுகிறவர். ஆமா, நோயை உண்டாக்குறவர் அல்ல, நோயை குணமாக்கக்கூடியவர். ஆமா, பிரச்சனையை தந்து நம்மை சோதிக்கிறவர் அல்ல, சோதனைக்குள்ளவே கொண்டு போக மாட்டாரு. சோதனை சில நேரம் நம்முடைய நம்முடைய பலவீனங்களால் சோதனை உண்டாகிறது, நம்முடைய தவறான முடிவுகளால் சோதனை உண்டாகிறது. ஆனால் சோதனைக்கு மேல் நீ மாட்டிக்கொள்ளாதபடிக்கு அதிலிருந்து வெளியே வரக்கூடிய காரியத்தை செய்யக்கூடிய தேவனாக இருக்கிறார். எனவே விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பு வைக்கிறார். இந்த நாளில் உங்க விழுந்து போன நன்மை ஆமா மறுபடியும் வரும் பிரதர். விழுந்து போன ஆசீர்வாதம் மறுபடியும் வரும் வரும் சிஸ்டர். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஆமா ஆமா, எப்போதும் சோர்ந்து போன முகத்தோடு காணப்படாதீங்க. கர்த்தர் வாழ்க்கையை கட்டுவாருங்கிற ஆரோக்கியமான எண்ணத்தோடு நீங்க பயணிங்க. ஆமா, விசுவாசிங்க. கர்த்தர் பேசுவார், உங்களோட இடைபடுவார். இப்ப விழுந்து போன தாவீதின் கூடாரத்தையே, விழுந்து போன தாவீதின் கூடாரத்தோட வசனம் முடியல, அதை கட்டுவேன்னு தான் முடியுது. அதை மறுபடியும் முந்தின இடத்தோட ஸ்தாபிப்பேன்னு தான் முடியுது. ஆமா, ஃபைனல் என்னன்னா கானான். ஃபைனல் என்னன்னா வனாந்திரம் அல்ல, ஃபைனல் கானானாக இருக்கிறது. ஆசீர்வாதத்தையோடு வசனம் முடிகிறத பார்க்கிறோம், நிறைவு செய்யறதை பார்க்கிறோம். எனவே இந்த நாளில் விழுந்து போன நன்மைகளை மறுபடியும் மறுபடியும் கர்த்தர் சரி செய்து சரி செய்து சிறப்படுத்தி, ஆமா, எதெல்லாம் செய்ய வேண்டிய காரியமோ அதை செய்கிறார் சார். எங்கெல்லாம் அந்த கூடாரத்தில் ஓட்டை இருக்கிறதோ, திறப்பு இருக்கோ, அதெல்லாம் அடைக்கிறார். ஆமா, நெகேமியா மதிலை கட்டும் பொழுது எங்கெல்லாம் அந்த திறப்பு இருந்ததோ, ஓட்டைகள் இருந்ததோ, ஆமா, எங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்தோத்திரம் அந்த எதிரிகள் தாக்கினது நிமித்தம் வந்து வந்திருக்கக்கூடிய அந்த இடிந்து போன சோறு இருந்ததோ அங்கெல்லாம் மறுபடியும் பூசுகிறார். இப்ப கூடாரத்தை கர்த்தர் என்ன செய்ய மறுபடியும் பூசுகிறார். ஆமா, இப்போ உங்க ஆவிக்குரிய கூடாரம் என்பது அதையும் கட்டுகிறார், சரீரப்பிரமான கூடாரத்தையும் மறுபடியுமாய் கட்டுகிறார். எனவே நீங்க ஹெல்த்தோட இருப்பீங்க, வெல்த்தோட இருப்பீங்க. வியாதி உங்களை அணுகாது. வியாதிக்கு நீ தூரமாவாய், வியாதி வராது. திகிலுக்கு நீ தூரமாவாய், அது உன்னை அணுகாது, அதை மேற்கொள்ளாது.
கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க கூடாரம் இப்போ விழுந்து போன தாவீதின் கூடாரத்தோட நான் முடிக்க விரும்பல. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பிக்கிறார்ல, இப்ப கூடாரத்தை விசாலமாக்குன்னு சொல்றார். விசாலமாக்கு, ஆமா விசாலமாக்கு, நீ பெருக வேண்டும். வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் நீ பெருகணும். பெருகி உன் கூடாரம் ஆசீர்வாதமான கூடாரமாக இருக்க வேண்டும். இப்ப தாவீதின் கூடாரத்தில் ஆசீர்வாதம் இருந்தது, நன்மை இருந்தது, மகிமை இருந்தது. தாவீதின் கூடாரத்தில் செழிப்பு இருந்தது, தேவனுடைய வார்த்தை இருந்தது. அதான் தாவீதின் கூடாரம். இப்ப தாவீதின் கூடாரத்தில் சகலமும் இருந்தது, சகலமும் இருந்தது, சர்வ வல்லவரும் அவரோடு இருந்தார். இப்ப மறுபடியும் எடுக்கிறாரு. நீங்க தான் அந்த தாவீதின் கூடாரம். விழுந்து போன கூடாரத்தை போல இருந்த நீங்க மறுபடியும் கட்டப்படுவீங்க. கர்த்தர்னால உங்களோட கூட இருக்கிறார். ஆமென், ஆமென்.